ஆ.
ஏன் முடி வெட்டி சேவ் பண்ணி முன்னாடி இருந்தீங்கல்ல அங்க அந்த போட்டோலாம் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க. ஆமாம். ஆமாமா.
அது மாதிரி இருக்கிறதுக்கு அது மாதிரி இல்லாம இருக்காரு, ஏன் இந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க.
ஆ. நல்ல நல்ல கேள்விதான். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா,
உட்காருட்டேன் பாப்பா, உட்காருட்டேன்.
ஒரு அடையாளத்த தவிர்க்கிறதுக்காகத்தான் நானு இது பண்ணேன்.
அப்படியா? இப்போ இல்லைண்ணே, எனக்கு ஒன்று என்னன்னா,
ஆ.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சேவ் பண்ணிடுறேன்.
ம்.
இப்போ வந்து நான் இப்போ வேலைக்கு போறதில்ல, இல்லாட்டா கூட பண்ணிடுறேன்.
ம். ம். ம்.
இந்த வாழ்வியலுக்கு வரப்போறேன் நான், இப்படிதான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம், ம், ம்.
அதே மாதிரி அவங்களும் கேட்குறாங்க.
இல்ல, இல்லைங்க. இல்லைங்க. அப்படி இல்ல. இது அதாவது எல்லாருமே பார்க்கறது என்னங்கன்னா, அவிங்களோட பயத்தின் மூலமா நம்ம வாழ்க்கைய பார்க்குறாங்க. அப்ப பயமா தான் தோணுது. இப்ப வெறும் கரண்ட் இல்லாம இருக்கிறீங்களா? என்ன முடி வெட்டாம இப்படித்தான் இருக்கணுமா அப்படிங்கன்னு. இது என்னோட விருப்பம். இயல்பா எனக்கு அப்படி இருக்கணும்னு தோணுது.
விருப்பம் தோணுது.
நான் யாருக்காக நான் வெட்டிக்கணும்? நான் எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏன் நான் வச்சுக்கணும்?
ஆட்டவா?
அப்படிங்கிறது தானே.
ஆட்டிக்கிட்டு நான் ஆட்டுறேன், நீங்க அதுக்காக தான் இல்லை, வேற எதுக்கும் இல்லை.
எப்ப இல்ல பிறருக்காக நான் வாழணும். எனக்காக நான் வாழ்றேனே.
அறிவியல் பூர்வமா ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். இந்த முடி வெட்டுறது இல்லை, இல்லை உங்களுக்கு இல்லை.
ஆஹா, அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்படி ஒண்ணும் ரொம்ப நான் இயல்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கு.
ஆமா, அதை போய் எங்கே போய் வெட்ட போறோம்? ஆட்டுறேன் ஆட்டுறேன். என்னப்பா ஆட்டவா? சரி, ஓகே. இந்த ஆலமரம் நீங்க வாங்கி வளர்த்ததானே இல்லை முன்னாடியே?
இல்ல, இல்லைங்க. என்ன ஏற்கனவே இருந்தது தான். நான் உண்மையாலுமே இந்த ஆலமரம் இருக்குன்னு இந்த இடத்தவே தேர்வு பண்ணேன்.
இது எத்தனை ஏக்கர்னு இருக்கும்? நீங்க 4.5 ஏக்கர்.
இது 4.5 ஏக்கருங்க.
சரிண்ணே சரி. ஆலமரம் உங்களுக்கு அப்ப அமைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம், ஆமாங்க.
அப்ப நாங்கெல்லாம் வைக்கணும் என்ன?
ஆமாங்க.
இதய வனம்னு நீங்க வச்ச பேர் தான் இங்க வச்சது.
ஆமாம், நம்ம பேர் வச்சது. அதாவது இதே வனம்னு எதுக்கு பேர் வச்சோம்னா, எனக்கு இந்த அணிநிறக்காடு அப்படிங்கிறது திருக்குறளில் சொல்கிறது.
அணி நிறக்காடா?
மண்ணும், ஆமாம் ஆமாம், மண்ணும் மணி நீரும்.
குதிச்சுட்டான்.
அதாவது அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 7 வகையான தாவரங்கள் உள்ள ஒரு காடு, அது வந்து மழையை தரும், ஊற்றத் தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதுதான் அந்த ஒரு நாட்டுக்கு வந்து உறுப்பு, அதாவது இதயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், இதயவனம்னு பேர் வச்சேன்.
அதனால பேர் வச்சுட்டீங்க. அதாவது நான் வர்றப்போ ஒண்ணு என்னன்னா, இவங்கள்ட்ட மழை தண்ணியெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டோம். தீர்ற மாதிரி இருந்தா வேண்டுனாலே வந்து மழை வந்துருதான். இது வேற வந்து வெளியில போய் தண்ணி எடுத்தது இல்லை. என்னென்ன
இல்லை, கோடை காலத்தில் வந்து எடுத்துருக்குறோம். அதுக்கு ஒரு அது இப்போ ஒரு கடந்த 3 வருஷமாக அதை ஒன்றுமே பண்ணது கிடையாது, எடுக்கவே இல்லை.
எடுத்திருக்கீங்க? எடுத்து பண்ண மழை தண்ணி தான்.
மழை தண்ணி முழுக்க முழுக்க மழை நீர்.
இப்போ நாங்கெல்லாம் இப்போ வந்து தங்குறோம்ல, அப்போதைக்கு நாங்கள் அதிகமாக தண்ணி பயன்படுத்தணும்னா தண்ணி இருக்கு அவங்கள்ட்ட?
ம். ஆ. இருக்குங்க.
இருக்கு.
நம்ம இது எங்கிட்ட இல்லைங்க, வானத்தில் இருக்குது, அது கிடைக்கிது தேவைங்கும் போது. கொஞ்சம் அப்பா பேசிட்டு இருக்கிற குறுக்க பேசக்கூடாது.
நீலா அடிச்சிருவாரு,
நீங்கள் அப்பா அம்மா கிட்ட போங்க, ரெண்டு போங்க.
போயிடுவாங்க.
ம், போயிடுவாங்க போயிடுவாங்க போயிடுவாங்க.
ஆ, சரி சரி. இப்படியா?
சரி போங்க.
சரி சரி சரி. இந்த பழத்தையெல்லாம் சாப்பிட்டு இது
இது அதாவது என்னன்னா, இது நேரடியாக இல்லை, குருவிகளுக்கானது.
சாப்பிட்ற பழம் இல்லை, என்னன்னா அத்திப்பழம் குருவிகளுக்கானது.
இது நாம் நேரடியாக செரிமானம் பண்ண முடியாதுங்க.
நம்ம சாப்பிடக்கூடாது.
அதனால் அது செரிமானத்தன்மை வந்து குருவிகளுக்கு தான். இதை வந்து நம்ம உலர்த்தி நம்ம இதை பவுடராக்கி பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
பவுடர் ஆக்கி ஏதாவது பண்ணிக்கலாம். நீங்க எதுவும் பயன்படுத்துறீங்களா இல்லை விட்டுறது அப்படியே?
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் இந்த இந்த இப்போ நீங்கள் கையில் இப்படி பறிச்சிங்க இல்லையா, அதை அந்த மாதிரி இருக்கிற இடத்த மட்டும் பறித்து நாங்கள் அதை உலர்த்தி மிட்டாய் பண்ணிக்குவோம்.
எதுக்குமே பயன்படுத்துறது இல்லை இந்த பழத்தை. ஆமா. ஆ ம். ஓ, ஆலமரத்து அந்த மிட்டாயா?
ஆமாம், ஆலம்பழம் மிட்டாய்.
ஆலம்பழ மிட்டாய். ம்.
அது பண்ணி இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம்.
குழந்தைகள் கொடுப்பீங்க.
குழந்தைகளுக்கு எங்களுக்கு எல்லாமே சாப்பிட்றோம்.
ஆ
நேரடியாக சாப்பிட்றோம்.
ஆ.
இப்படி வந்து உலர்த்தி வரும்போது அது நாங்கள் சாப்பிட்றோம்.